அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் மூலிகை மையத்தின் மூலிமா பார்த்திங்கன்னா முட்டி வலி அதுக்கான நிறைய மருத்துவ முறைகளை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ உணவு முறைகள் வந்து என்ன எடுத்துக்கலாம், இந்த கேள்விகள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதான் முட்டி வலி இருக்கவங்க நம்ம என்ன மாதிரி உணவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முட்டி வலி வரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்துக்கு தகுந்த மாதிரியான உணவுகளை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த முட்டி வலியிலேருந்து நம்ம தாக்கத்தை வந்து குறைச்சிக்கலாங்க. அதை பார்த்திங்கன்னா இன்றைக்கி அல்சரனால் முட்டி வலி வருது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த அல்சரை குறைக்கிறதுக்கான உணவுகள் அதை பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய், அப்புறம் வந்து மிளகு தக்காளி கீரை, வெந்தயக்கீரை, தேங்காய் பால், இது மாதிரியான அல்சரை சரி பண்ணுறதுக்கான உணவு முறைகள் எடுத்துக்கிட்டு காமனாக பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு அல்சர் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம உடம்புல வந்து எந்த எனர்ஜியும் உறிஞ்சக்கூடிய தன்மை வந்து உடம்பு இழந்துரும். ஆக அதுக்கான உணவு முறைகள், அந்த குடலுக்கான ஈரப்பசையை கொடுக்கக்கூடிய உணவுகள் எதுலெல்லாம் நமக்கு வந்து ஈரத்தன்மை பிசுபிசுப்பு தன்மை நிறைய இருக்கோ அந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுக்கிறப்போ நம்ம முட்டி வலியிலேருந்து சீக்கிரமாக நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா வெந்தயம், வெந்தயத்தில் வந்து நிறைய வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. ஆக அந்த வெந்தயத்தை வந்து முளை கட்டி ஊற வச்சு முளை கட்டிட்டு அதை வறுத்து நீங்கள் பவுட்ரு பண்ணி சாப்பிட்லாம். வெந்தய களி சாப்பிட்லாம், கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். ஏதோ ஒரு விதத்தில் வெந்தயத்தை வந்து உள்ளார நிறைய எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், வெண்டைக்காயை வந்து நீங்கள் அப்படியே லேசாக கீறி விட்டுட்டு நீங்கள் வந்து அது கூட கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு பெசரி வச்சுட்டு உங்களால் எவ்வளோ காய் சாப்பிட்டாலும் நமக்கு சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கும். அதை வந்து நம்ம நிறையா எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து பச்சையாக எடுத்துக்கலாம். இல்லை இந்த வெண்டைக்காய் வந்து நைட்டு தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் எடுத்து அந்த தண்ணி மட்டும் கூட நம்ம குடிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முழு உளுந்து, உளுந்தில் இருக்கக்கூடிய அந்த மேல் தோலில் எண்ணெய் பசை நிறைய இருக்குது. அந்த மேல் தோலோடு இருக்கக்கூடிய அந்த உளுந்து வந்து நம்ம நிறைய எடுத்துக்கும் போது உங்களுக்கு அதன் மூலியமாகவும் முட்டி வலி வந்து வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வாய்வு, உள்ளே இருக்கக்கூடிய வாய்வு வெளியில் எடுத்தாலும் நமக்கு முட்டி வலி வராது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய வாய்வை வெளியில் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து முருங்கைக்கீரை, சுக்கு, மிளகு, திப்பிலி இது மாதிரியான உணவு வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். ரெண்டாவது நீர்க்கட்டுனால முட்டி வலி இருக்குது அப்படிங்கிறவங்க சொரக்காய், வாழைத்தண்டு, முள்ளங்கி, நீர் பூசணிக்காய், இது மாதிரியான தண்டுக்கீரை, இது மாதிரியான நீர் காய்கறிகள் நம்ம நிறையா எடுத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தை ஃபுல்லாக நம்ம வெளியேற்றும் போது உங்களுக்கு அதன் மூலியமாகவும் முட்டி வலி வராமல் இருக்கும். இது எல்லாத்துக்கும் காமனாக பார்த்தீங்கன்னா ஆனை நெரிஞ்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருநெரிஞ்சில நம்ம நைட்டு வந்து ஒரு தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் எடுத்து அதை நல்லா அலசணும் அப்படின்னா அதில் நிறையா வந்து அந்த தண்ணி வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இளநீர் தண்ணி மாதிரி, அதுவும் நமக்கு என்ன சொல்கிறீங்க அந்த நொங்கு மாதிரி இருக்கும். அந்த தண்ணி வந்து நம்ம உள்ளார எடுத்துக்கிட்டு அந்த செடியை எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணியை உள்ளார குடிக்கும்போது உங்களுக்கு அல்சரனால, நீர்னால, இல்லை வந்து முட்டி வறட்சினால, எந்த காரணத்தினால முட்டி வலி வந்திருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து ஆன நெரிஞ்சலுக்கு இருக்குது. ஆக இது மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முட்டி வலி வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும்.
மூட்டு வலிகள், அதாவது பெருமூட்டு வலி, சிறுமூட்டு வலிகள்னு இருக்குது. அப்போ பெரிய மூட்டுகளை வந்து கால் மூட்டை வந்து சிறுநீரகம் பராமரிக்குது. இந்த சிறு சிறு மூட்டுகளை வந்து இதயம் பராமரிக்குது. அப்போ பெரிய மூட்டுல தான் அதிகமான வலி ஏற்படுது. குறிப்பாக வந்து அந்த முழங்கால் மூட்டு வலி. இந்த முழங்கால் மூட்டு வலி ஏன் வருது அப்படின்னா மலச்சிக்கலை. அப்போது மலச்சிக்கலை தீர்க்கிறதுக்கான அந்த திரிபலா சூரணங்கிறது இரவில் உணவுக்கு பின்பு உட்கொண்டு சில ஆசனங்கள் வழிமுறைகள்லாம் இருக்குது. ஊஞ்சலாசனா, அடுத்து பார்த்திங்கன்னா பிராணாயாம பயிற்சி, மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி சீராக இருக்கும் பொழுது அந்த மூட்டு வலிகளிலிருந்து எளிமையாக குணம் காணலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.